Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு இந்த மிக முக்கியமான சம்பவமானது நடக்க போகுது. அதனால் இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகுது. ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி என்ன விஷயம் நடக்கும், அதனால் எந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகுது அப்படிங்கிற தாள்களை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும், சாரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மூன்று ராசி மூன்று ராசின்னு சொல்கிறேன்ல, அந்த மூன்று ராசியில் வீடியோ பார்க்கக்கூடிய உங்கள் ராசி இருந்தாலும் இருக்கலாம். அதனால் வீடியோ வந்து பாருங்கள். உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். வேத ஜோதிடத்தில் சனி பகவான் ஒருவரது கர்மத்திற்கு ஏற்ற பலன்களை அளிக்கக்கூடிய நீதிமானாக கருதப்படுறாரு. இப்பேற்பட்ட சனி பகவான் வந்து ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சனி வக்ர பயிற்சி அடைய போறாரு. அதனால தான் இந்த மூன்று ராசிக்காரங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகுது என்று குறிப்பிடப்படுது. பொதுவாக இந்த சனி பகவான் மகர மற்றும் கும்ப ராசிகளுக்கு அதிபதியாக இருப்பவர். இவர் ஒரு ராசியில சுமார் ரெண்டரை ஆண்டுகள் வர பயணிப்பார். தற்போது சனி பகவான் தனது மூல திரிகோண ராசியான கும்ப ராசியில பயணித்து வராரு. இந்த ராசியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு வரையும் இருப்பாரு. இந்நிலையில சனி பகவான் இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு கும்ப ராசியில வக்ர நிலையில பயணிக்க போறாரு. கொஞ்ச நாளைக்கு, அதாவது பின்னோக்கி பயணிக்க போறாரு. சனியுடைய இந்த வக்ரமாகிறதுனால அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகள்லையுமே காணப்படும். அதுவும் இப்படி வக்ர நிலையில வந்து இவர் எத்தனை நாளைக்கு இருப்பார்னா நவம்பர் வரைக்கும் இருக்க போறாரு. அதற்கு பின்னாடி தான் வக்ர நிவர்த்தி அடைவார். சனி வக்ரமாகிறதுனால சில ராசிக்காரங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது. அதுவும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. இப்போது சனி வக்ரமாகிறதுனால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரங்க யார் யார் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு சனியால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு சனியுடைய வக்ரத்தினால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷமில் பிறந்த மேஷம் ராசிக்காரங்க. மேஷம் ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் வரும் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கான அதிர்ஷ்டம் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மேஷ ராசியில் பதினோராவது வீட்டில் சனி வக்ரமாகிறாரு. இதனால் இந்த ராசியில் பிறந்த உங்களுக்கு மங்களகரமாக இனி வாழ்க்கை வந்து மாறப்போகுது. வருமானத்தில் மிக மிக பெரிய அதிகரிப்பு ஏற்பட போகுது. உங்களில் சிலர் நீங்கள் புதிய வருமான ஆதாரங்களை பெறலாம். அதற்கான கிரகங்கள் உங்களுக்கு கரெக்டாக அமைஞ்சிருக்கு. அதாவது சனி வக்ரமாகிறதுல சனி கிரகம் கரெக்டாக அமைஞ்சிருக்கு. குடும்பம் மற்றும் வாழ்க்கை துணையோடு உறவு வழக்கத்தை விட மிகவும் சிறப்பாக இருக்கும். அதாவது வழக்கமான உறவு கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ப்ராப்ளங்களை பார்த்துருந்துருப்பீங்க. ஆனால் அந்த வழக்கமான ப்ராப்ளங்கள் எல்லாமே இனி இல்லாமல் வழக்கமான உறவை விட ஒரு படி மேலே சிறப்பாக இருக்கும். எந்த சஞ்ச சச்சரவும் இல்லாமல் ஒருவருக்கொருவர் புரிந்து செயல்படுற மாதிரி சூழ்நிலை வரும். ஏற்கனவே எங்கேயாவது முதலீடுகள்லாம் செய்திருந்தீங்கன்னா அதிலிருந்து நல்ல லாபங்களை இப்போ நீங்கள் பெற முடியும். அப்புறம் பங்கு சந்தை, லாட்ரி போன்றவற்றில் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். இப்போ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவதற்கு நல்ல லாபங்களை பெறலாம். அதனால் தாராளமாக இந்த சனி வக்ர பயிற்சியில் மேச ராசிக்காரங்க நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் பங்கு சந்தை, லாட்ரி போன்றவற்றில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணி லாபங்களை இந்த டைம் பெற்றுக்கோங்க. ஸோ இப்போ உங்களுக்கான டைம், அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு சனி வக்ரமாகிறதுனால இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த பலன்களுக்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்து பயனடைஞ்சுக்குங்க. அடுத்ததாக மேஷ ராசியை தொடர்ந்து ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம்ல பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கான அதிர்ஷ்டம் என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து இப்போ தெரிஞ்சுக்குங்க. ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு பத்தாவது வீட்டில் சனி பகவான் வக்ரமாகிறாருங்க. இந்த ஒரு காரணத்தினால உங்கள் ராசிக்காரங்களுக்கு வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை காணலாம். அதாவது இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத அளவுக்கு வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் காணலாம். அப்புறம் நீண்ட நாட்களாக வேலை தேடிக்கொண்டிருந்தால் ஜூன் இருபத்தி ஒம்போதுக்கு பின் நல்ல வேலை கிடைக்கும். அதனால் இனி வரக்கூடிய இந்த ஜூன் இருபத்தொம்போதுக்கு பிறகு வேலை வந்து ரொம்ப மும்முரமாக தேடுறவங்க கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் வந்து இன்னும் அதிகமாக போடுங்க. நிச்சயமாக நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு கூட எதிர்பாராத நிதி நன்மைகள் இந்த தேதிக்கு பிறகு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் பணிபுரியக்கூடிய இடத்துல சிறப்பான செயல்திறன் மூலிமா உங்களுக்கு நல்ல வெற்றியும் புகழையும் பெறுவீங்க. மேலும் தந்தையுடன் உங்களுக்கு உறவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வலுவடையும். தந்தையோடு மனவிட்டு பேசுறது, தந்தையோடு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை ஷேர் பண்ணுறது, இந்த மாதிரி எது வேணாலும் பண்ணலாம். எது பண்ணாலும் உங்களுடைய உறவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வலுவடையும். ஸோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு சனி பத்தாவது வீட்டில் வக்ரமாகிறதுனால இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த பலன்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இதற்கேற்ப நடந்து பலனடைங்க.
அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம்ங்க. மகர ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். மகர ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. மகர ராசிக்காரங்களுக்கு ரெண்டாவது வீட்டில் சனி வக்ரமாக போகிறாரு. இதனால் உங்கள் ராசிக்காரங்களுக்கு ஜூன் இருபத்தி ஒன்பது முதல் பொற்காலமாக இருக்க போது என்று சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய பேச்சினுடைய தாக்கம் அதிகரிக்கும். அதனால் பேச்சை வந்து நல்லா போல்டாக நல்லா உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து பேசுங்க. தொழிலில் அப்படி நீங்கள் பேசும்போது நல்ல முன்னேற்றம் கொண்டு வரும். பணிபுரியக்கூடிய இடத்துல கூட ஜூன் இருபத்தி ஒன்பது முதல் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவற்றை பெறலாம். கண்டிப்பாக அந்த உயர்வு பெறும்போது அந்த உயர்வுனால் நீங்கள் இது பண்ண எல்லாமே வந்து ஜெயிக்க முடியும். அதாவது அந்த உயர்வுக்காக வெயிட் பண்ணி நிறைய விஷயங்களை காத்துட்டு இருந்திருப்பீங்களா, அந்த உயர்வு கிடைச்ச உடனே மற்ற விஷயங்கள் உங்களுக்கு சாதனையாகும். வாழ்க்கை துணையோடு நிறைய மகிழ்ச்சியான நேரத்தை செலவிட முடியும். ஸோ செலவிடக்கூடிய வாய்ப்பை மட்டும் இந்த டைம் மிஸ் பண்ணிடாதீங்க. குழந்தைகளால் கூட மகிழ்ச்சி அடைவீங்க. குழந்தைகளோடு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். குழந்தைகளுக்கு பிடிச்ச விஷயம் நிறைய செய்யுங்க. அதை நீங்கள் பண்ணிங்கனாவே குழந்தைங்களுக்கும் உங்களுக்கும் இடையே ஒரு பாண்டிங் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஸ்ட்ராங் ஆகும். அப்புறம் வணிகர்கள் நீங்கள் சிக்கிய பணத்தை மீண்டும் பெறுவீங்க. வணிகர்கள் நீங்கள் கவலையே பட வேண்டாம். சிக்கிய பணம் உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக கிடைத்திரும். புதிய சொத்து மற்றும் வாகனம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான வாய்ப்புகள் டைமில் கண்டிப்பாக நீங்கள் வாங்கணும்னு நினைக்கக்கூடிய விஷயத்தை வாங்கிருங்க. ஆக மொத்தம் சனி வக்ர பயிற்சியில் மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு பொற்காலம் என்று இப்போ நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க இந்த தாள்கள் மூலிமா. ஸோ இந்த தாள்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களே, இதற்கேற்ப நடந்துக்குங்க. ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி வக்ர பயிற்சி ஆகிறதுனால இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு தாங்க அதிர்ஷ்டம். மற்ற ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து அவ்வளவா கிடையாது. அதிர்ஷ்டம் இருக்குது, பட் ஆனால் அவ்வளவா அதிர்ஷ்டம் கிடையாது. இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு தான் அதிர்ஷ்டம் அதிகமாக இருக்குது. அதனால தான் இந்த மூன்று ராசிக்காரங்க சனி வக்ர பயிற்சியில் பெறக்கூடிய பலனை தெளிவாக ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இந்த மூன்று ராசிக்காரங்க நடந்து பயன்பெறுங்க. சனி வக்ர பயிற்சி மட்டும் கிடையாது, சாதாரண சனி பயிற்சியில் கூட நமக்கு நன்மைங்கிறது அவ்வளோ சீக்கிரம் நடக்காது. ஏன்னா சனி நீதி தவறாத நீதிமானு. நாம் செய்யக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கும் பலனை வந்து கொடுக்கவர் இவர் மட்டும்தான். கடவுளையே ஆட்டி படைக்கக்கூடிய சக்தி இவருக்கு இருக்குது. அதனால தான் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட சனி பயிற்சி சனி வக்ர பயிற்சினா ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் வரும். ஸோ அந்த சனி வக்ர பயிற்சி ஜூன் இருபத்தி ஒன்பதில் நடக்கிறது மூன்று ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட மலையை கொண்டு வருது. இந்த அதிர்ஷ்ட மலை ஆபத்து இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் மூன்று ராசிக்கு நடக்கக்கூடிய இந்த சம்பவங்களை ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை கண்டிப்பாக தெரிஞ்சது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இந்த மூன்று ராசியில் இருக்கிறவங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சுக்குவாங்க.
தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடைவாங்க. ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.